கிறிஸ்மஸ் செலிப்ரேஷனுக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கு போகிறோம் இல்லையா? ஸோ கொஞ்சம் ஷாப்பிங் பண்ண வேண்டியதாக இருந்தது. அதான் அப்படியே கிளம்பியாச்சு. எப்போல்லாம் நான் பூவை வீடியோவில் காமிக்கணும்னோ அப்போல்லாம் ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணுவாங்க, பூவை நல்லா க்ளோஸ்அப்பில் காமிங்க, இது ஆர்டிஃபிஷியலாக இல்லை உண்மையான பூவா அப்படின்னு. இது உண்மையான பூ தான். மகாராஷ்டிராவில் நாங்கள் இருக்கிற பிளேஸில் நல்லாவே மல்லிப்பூ கிடைக்குங்க. மல்லிப்பூ பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் மாலை கட்டுவாங்க இல்லையா, அதே ஸ்டைலில் தான் இங்கே பூவும் கட்டுவாங்க. அப்படியே மார்க்கெட் சைடு வந்தாச்சு. கிறிஸ்மஸ் டைம் அப்படின்னாலே என்னுடைய ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா என்னுடைய அம்மா அப்பாவுக்கும் சரி எங்கள் அத்தை மாமாவுக்கும் சரி பைசா கொடுப்பாங்க ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக. அவங்க விருப்பப்படி அவங்க எடுத்துக்குவாங்க. ஆனால் லாஸ்ட் டைம் அப்பா இங்கே மகாராஷ்டிரா வரும்போது ஷர்ட் எடுத்திருந்தோம். அப்போ இங்குள்ள துணி நல்லா இருக்கு, என்னால் எனக்கு பைசா வேண்டாம், அங்கேயே பார்த்து எனக்காக எடுத்துட்டு வந்துருங்க அப்படி சொல்லியிருந்தாங்க. ஸோ என்னால் அப்பாக்காக அங்கே போய் எப்படி ஷர்ட் வாங்கிட்டு அப்புறம் நானும் பார்த்தீங்கன்னா ஒரு டாப் எடுத்துக்கலாம் அப்படி சொல்லி கடைக்கு வந்து டாப் பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் லாஸ்ட் மந்த் நைட்டி வாங்கினேன்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, அதை என் தங்கச்சி பார்த்துட்டு எனக்கு ரெண்டு நைட்டி வாங்கிட்டு வந்துரு அப்படி சொல்லியிருந்தா. ஸோ என்னால் நைட்டி கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்தோம். இது ஸ்பன் கிளாத் சொல்லுவாங்களே அதுதான். நெக்ல அப்புறம் ஸ்லீவ்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா மாடல் மாடலாக டிசைன் இருந்தது. ஸோ அவளுக்காக ரெண்டு வாங்கிட்டு அப்புறம் ஒரு கடையில் போய் சின்னதாக ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தோம். அன்னைக்கு டே இப்படி தான் போச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye, take care.